என் செல்ல குழந்தையே, இந்த தாயானவளை நீ நிராகரித்து விடாதே. என் குழந்தையே, தாய் இன்று உனக்கு என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை சற்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு இன்று இந்த தாயானவள் ஒரு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை நீ இழக்க வேண்டிய நிலை இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. இந்த நிலையில் இருந்து அவரை இழக்காமல் நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தையை இன்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். அம்மா சொல்வதை கேட்டு உடனடியாக இந்த உறவை நீ மீட்டெடுத்து விடு. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல பிரச்சனைகள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பல சோதனைகள் என்று உன்னால் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாத நிலையில் இருக்கும் பொழுது மேலும் மேலும் பல துன்பங்கள் மற்றவர்களால் வரும்பொழுது அதை என்னவென்று என் பிள்ளை சற்று நீ கவனிக்கத்தான் வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது என்பதை நீ நிச்சயமாக இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உறவு, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு பிரிந்து செல்ல வேண்டிய நிலை எதனால் ஏற்படுகிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தாயா? உன் தாயானவள் நான் சொல்வதை நீ என்னவென்று கேட்டாயானால் நிச்சயமாக அதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளை உனக்கு கொடுக்கின்றது இந்த வாழ்க்கை. என் பிள்ளை பட்ட வேதனைகளை எல்லாம் வாய்விட்டு சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு துன்பத்தை நீ அனுபவித்திருக்கின்றாய். மேலும் மேலும் பல சோதனைகளும் பல இன்னல்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் இந்த வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை இழந்து விடாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடிகளில் எப்பொழுதும் என் பிள்ளை உனக்கான நம்பிக்கையினை நீ கைவிட்டு விடாதே. இந்த தாயானவள் சொல்கின்ற வார்த்தையை செவி கொடுத்து கேள். உனக்கு தீமை நடந்தாலும் சரி, உன்னை விட்டு யார் பிரிந்து செல்வதாக இருந்தாலும் சரி, அதில் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன்னால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற, உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம் என்று இவையெல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நீ எல்லா பாரத்தையும் இந்த தாயானவள் என் மீது போட்டுவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதனை நீ சரி செய்துவிட முயற்சி செய்து விட்டாலே போதும். உன்னோடு நான் இருந்து அத்தனை மாற்றங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
எதிர்பாராத சூழ்நிலைகளில் இந்த வாழ்க்கை எதிர்பாராத பிரச்சனைகள் வரும்பொழுது இந்த தாயை தேடி வருகின்ற என் பிள்ளை, இந்த தாய் எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வந்து விடுவேன் அல்லவா? வேண்டும் என்றே உன்னை சுற்றி வந்த பல சோதனைகளிடமிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த தருணத்தில் நான் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ கவனிக்க வேண்டும். நிச்சயமாக அதனை என்னவென்று நீ உற்று நோக்கி பார்க்க வேண்டும். உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நீ எப்படியாவது மீண்டு வர வேண்டும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக வேண்டும். தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த தாய் எந்த உறவையும் உன்னை விட்டு மற்றவர்களிடத்தில் பிரித்து செல்ல அனுமதிக்க மாட்டேன். ஆனால் அதை விட்டுவிட்டு அவர்கள் சொல்வதற்கு நீ அனுமதி கொடுத்தாயானால் அதற்கு பிறகு நடப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி எந்த ஒரு உறவு உன்னை விட்டு செல்ல போகின்றது? செல்வதற்கு காரணம் என்ன? அவை எங்கே செல்ல போகின்றார் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக நம்முடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவர் இன்னொருவரிடத்தில் தேடி செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உன் உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு உறவை பிரிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்றால் அது எதை வைத்து பிரிக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயம் எப்பொழுதும் உனக்கு தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு விஷயம் எப்பொழுதும் உனக்கு புரிந்து இருக்க வேண்டும். அன்பு என்ற ஒன்று இந்த வாழ்க்கையை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இந்த அன்பை காண்பித்து ஒருவர் இன்னொருவரை தன்னுடைய வழிக்கு நிச்சயமாக கொண்டு வந்துவிட முடியும். அப்படியானால் அன்பினால் உன்னுடைய உறவை கட்டி போட நினைக்கிறார்கள். உன்னுடைய உறவு இந்த அன்பினால் அவர்கள் பக்கம் செல்ல துணிந்து விட்டார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் எதிர்பார்க்கின்ற அன்பு உன்னுடைய இல்லத்தில் அவர்களுக்கு சரிவர கிடைக்கவில்லை. எல்லோருக்கும் அவரவர் வேலைகளை கவனிப்பதற்கு, அவரவர்களுக்கான விஷயங்களை பெறுவதற்கு நேரம் சரியாக இருக்கின்றது. அவர்கள் நினைத்த விஷயங்களை பெற்றுக்கொள்ள அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர நம்மோடு இருக்கின்றவர்கள் மனநிலை எப்படி இருக்கிறது, இவர்கள் எதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எந்த விஷயத்தை எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்றது என்பதை பற்றி எல்லாம் யாரும் சிந்திப்பது கிடையாது. எப்போதும் இதையெல்லாம் நீ சிந்திக்கின்றாயோ, எப்போது இந்த விஷயங்களை பற்றி நீ யோசிக்கின்றாயோ, ஏன் உன்னுடைய நிலையிலிருந்து நீ சற்று சிந்தித்து பார். உனக்கு இந்த அன்பு கிடைத்திருக்கின்றதா இல்லையா என்று நீ பக்குவம் அடைந்தாயானால் இது உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. நம்முடைய வாழ்க்கை என்ன நடந்தாலும் எது நடந்தவில்லை என்றாலும் அதுவெல்லாம் உனக்கு பெரிதாக தோன்றவில்லை. அது எல்லாம் ஒரே பொழுது என் குழந்தை நீ பெரிதாக யோசித்தது கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற அத்தனை விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொண்டு நாம் எதற்கு எந்த விஷயத்திற்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. நம் எதிர்பார்ப்புகளை அதிகமாக கொண்டால் நமக்கு ஏமாற்றங்கள் தான் அதிகமாக மிஞ்சும் என்று என் குழந்தை நீ நிச்சயமாக அனுபவத்தினால் கற்றுக்கொண்டாயானால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த உறவு அனுபவத்தில் இது நாள் வரையிலும் பெறவில்லை. அவர்கள் நினைக்கின்றார்கள் அன்புதான் எல்லாம் என்று எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் இந்த உறவு உன்னை விட்டு செல்வதற்கு அனுமதி கொடுக்காமல் அவர்களை நீ தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று அதற்கு நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த ஒரு விஷயம் இங்கு இல்லை என்று அவர்கள் மற்றவர்களை தேடிச் செல்கின்றார்களோ அந்த விஷயத்தை நீ அவர்களுக்காக கொடுக்க வேண்டும். அன்பு அவர்களுக்கு நீ நிச்சயமாக மன நிறைவோடு கொடுக்க வேண்டும். உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயத்தையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் நம்மோடு இருக்கின்ற உறவுகளை இழந்து விடுகின்றோம். ஒரு நொடி நம் திரும்பி வருவதற்குள் மற்றவர்கள் இவர்களை தன் வசமாக மாற்றி விடுகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கை நீ நினைக்கின்ற உன்னுடைய உறவு, நீ எதிர்பார்க்கின்ற இந்த உறவு நீ இழந்து விடாமல் நிச்சயமாக இவர்களுக்கு வேண்டியதை கொடுத்து உன் வசமாக்கிவிட வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் உன்னுடைய உடன் பிறந்த உறவு. இவர்களுடைய எண்ணங்கள் இன்னொருவருடைய தன்னிடத்தில் சற்று பாசமாக பேசிவிட்டார்கள் என்றால், இவர்களின் மீது அக்கறையாக நடந்து கொண்டார்கள் என்றால் அதனை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அதை மட்டுமா செய்கிறார்கள் என் குழந்தையே? இவர்கள் இன்னும் பல விஷயங்களை செய்கிறார்கள். இவர்களை யார் தன் வசமாக்க நினைக்கின்றார்களோ அவர்கள் உன்னை பற்றி, உன் குடும்பத்தை பற்றி தவறான விஷயங்கள் இவர்கள் போதிக்கின்றார்கள். தவறான வார்த்தைகளை இவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள்.
இவர்களிடத்தினுடைய மனநிலை நிச்சயமாக மாற்றுகிறார்கள். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் கடைசியில் உனக்கான நன்மையை நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்காக என்றும் இந்த வாழ்க்கையில் நான் பயணம் செய்ய இன்று இந்த தருணம் வேண்டும் என்று உன்னோடு கவனத்தை சீர்குலைக்கத்தான் இவர்கள் இது போன்ற உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு உறவை உன்னிடத்தில் இருந்து பிரிக்க நினைக்கின்றார்கள். எனவே அவர்களிடத்தில் நீ உஷாராக இருக்க வேண்டும். இந்த நேரத்தில் நீ எந்த வெற்றியை எதிர்நோக்கியும் உன்னால் பயணம் செய்துவிட முடியாதபடிக்கு இவர்கள் வேண்டும் என்றே இந்த சோதனையை உனக்கு கொடுக்க நினைக்கிறார்கள். சரியான விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டி இருக்கும் பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரிடத்தில் ஒற்றுமையை சீர்குலைத்து விட்டோமானால் குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அல்லவா? குடும்பத்தில் வேதனைகள் மேலே மேலும் அதிகமாக வந்து கொண்டிருக்கும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை எப்பொழுதும் நீ யோசித்து கொண்டிருப்பாய். உன்னுடைய கவனம் முழுமையாக சிதைந்துவிடும். எந்த ஒரு செயலையும் அடுத்து அடுத்து எடுத்து வைக்க முடியாமல் நீ திணறிக் கொண்டிருப்பாய் என்பதற்காகத்தான் இவர்கள் வேண்டும் என்றே இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் மற்றவர்கள் எப்படியெல்லாம் சிந்திக்கிறார்கள் என்று யோசித்து பார்த்தாயானால் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை அழிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்று நீ நினைத்து பார்த்தாயானால் இப்படியெல்லாம் ஒருபோதும் நீ யோசித்திருக்க மாட்டாய். மற்றவர்கள் உன் குடும்பத்தை பிரிக்க இது போன்ற விஷயங்களை எல்லாம் பயன்படுத்துவார்கள் என்று அன்பு என்ற வார்த்தையை சொல்லி உன்னுடைய குடும்பத்தை இவர்கள் நிலைகுலைய செய்ய முயற்சி செய்கிறார்கள் என்றால் அதனை சற்றென்று நீ உற்று நோக்கி பார்க்கத்தான் வேண்டும். இனிமேல் எந்த நேரத்திலும் எதையெல்லாம் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற இவரை நிச்சயமாக நீ தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கு அவர்களை பற்றி சில உண்மைகள் இவருக்கு புரிய வைக்க வேண்டும். ஒருவேளை நீ நினைப்பாயானால் தாயானவள் இவர்கள் எல்லாம் பட்டு திருந்த மாட்டார்கள், நம் குடும்பத்தில் இருப்பவர்கள் இவர்களுக்கு பெரிதாக தெரியாமல் அடுத்து அவர்கள் இவர்களுக்கு பெரிதாக தெரிகிறார்கள் என்றால் இவர்கள் எல்லாம் பட்டுதான் திருந்த வேண்டும்.
என்று என் குழந்தை நீ சொல்வாயானால் சரி, உன்னுடைய வழியிலே நான் விட்டு விடுகின்றேன். இன்னும் ஒரு சில நாட்கள் இவர்கள் இந்த விஷயத்தை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். இவர்கள் பழகுகின்ற இவர்கள் உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாகும் பொழுது எத்தனை பெரிய தவறுகளை இவர்கள் செய்கிறார்கள் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையின் வாழ்க்கையில் அன்பு என்று பெயரில் அடுத்தவர்களை ஏமாற்றி பிழைப்பது நடத்துவது இங்கு நிறைய பேருக்கு வேலையாக மாறிவிட்டது. ஆனால் பொய்யான அன்பிற்கு சிக்கிக்கொள்கின்றவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் இதிலிருந்து பட்டுதான் தெளிந்து கொள்வார்கள். இருந்தும் பொழுது யாராலும் அதை எதுவும் செய்ய முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நன்மைக்காகத்தான் இது போன்ற இவர்கள் செய்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்போது இந்த சூழ்நிலைகள் உனக்கு எதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆட்டி படைத்த விஷயம் அத்தனையும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டு தயாராக இரு. இந்த தாய் உன்னோடு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலையும் உன்னை நான் விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். தாயானவள் சொன்ன வார்த்தைக்கு இருக்கின்ற உண்மைகளும் நீ எப்படி உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உறவை காப்பாற்றப் போகின்றாயோ என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொண்டாயானால் என்றும் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டுவிடக்கூடாது. எண்ணம் எல்லோருக்கும் உள்ளும் எப்பேற்பட்டதாக எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த தாயுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.